செய்யுளில் ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்ய, செய்யுளிசை அளபெடையில் ஸ்டேட்மெண்ட் எழுதிக்கோங்க. செய்யுளில் ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்ய நெட்டெழுத்துக்கள் அளபெடுத்தலை நெட்டெழுத்துக்கள் அளபெடுக்கும் அப்படின்னு மட்டும் எழுதிக்கோங்க. செய்யுளில் ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்ய நெட்டெழுத்துக்கள் அளபெடுக்கும். பிராக்கெட்ல எழுதிக்கோங்க. இந்த செய்யுளிசையை இன்னொரு பேரா சொல்லியும் சொல்லுவாங்க, இசை நிறை அளபெடை. இசை நிறை அளபெடை, இசை நிறை அளபெடை. ஓகேங்களா? எடுத்துக்காட்டு எடுத்துக்காட்டு ஓ ஓதல், ஓ ஓதல், ஓ ஓதல்.